ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து புரட்டாசி சனிக்கிழமை எடுத்த வீடியோ. என்னோடய தங்கச்சி பையனுக்கு வந்து இன்றைக்கி மொட்டை அடித்து எடை போட்டாங்க கோயிலில், அவங்களோட குலதெய்வ கோயிலில். இது 9 மாதத்துக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு மொட்டை அடித்தோம். நாங்கள் மேக்ஸிமம் 9 மாதத்துக்கு மொட்டை அடிப்போம் எங்கள் வழக்கப்படி. ரொம்ப அடம்பிடிச்சான், அழுதான். ஒரு 3-4 பேர் அவனை பிடிச்சி ரொம்ப நேரம் ஆச்சு மொட்டை அடிக்கிறதுக்கு அவனுக்கு. அவனுக்கு குச்சியே கூடலை, குச்சி கூடல. சரி, அவனுக்கு சாமி முடி மாதிரி இருந்ததா, அதனால தான் மொட்டை அடிச்சிட்டாங்க சீக்கிரமாக அவனுக்கு. பயமாக இருந்தது அவனுக்கு, கொஞ்சம் அழுந்துகிட்டே இருந்ததுனால ஒரு வழியாக மொட்டை அடித்தாச்சு. என்னோடய தம்பி மடியில் தான் உட்கார வச்சு மொட்டை அடித்தாங்க. சித்தப்பாவுக்கு வந்து ரெண்டும் பொண்ணு தான். ஸோ அதனால தம்பி மடியில் உட்கார வச்சு மொட்டை அடித்தாங்க. என்னோடய சித்தியோட அக்கா பசங்க அவங்களும் தாய் மாமா முறைப்படி எல்லாமே பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த விசேஷமாக இருந்தாலும் அவங்க 2 பேரும் வந்து நல்லா பண்ணுவாங்க. அவங்க சித்தப்பா இல்லாத குறைய அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க. அப்புறம் தம்பிக்கு எடை போட்டாச்சு. லைட்டாக கவுந்துட்டான், எல்லோரும் பயந்துட்டோம் விழுந்துருவானோன்ட்டு. இந்த blue shirt blue colour saree அந்த பக்கம் இருக்கா பாருங்கள், அவங்க தான் மௌனிஸோட அப்பா அம்மா, என்னோடய தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு. அப்புறம் சாமி மடியில் தம்பியை வச்சு பாப்பா கிட்ட கொடுத்தாங்க. அவ்வளோதான், மொட்டை அடித்தாச்சு, எடை போட்டாச்சு. இது வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. சும்மா கொண்டை போட்டு பூ வச்சாங்க. இது அவங்க பெரியம்மா பையன். இது வந்து என்னோடய தம்பி, அவன் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான். இது வந்து நான். இந்த ப்ளூ ஷர்ட்டு தான் மௌனிஸோட அப்பா. இது வந்து ரேகா, சின்ன தங்கச்சி, இவ தான் நல்லா மேக்கப் பண்ணுவா அவ. அப்புறம் சித்தி வந்து 7 வருஷம் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான், சாமி கும்பிட்டோம், எடை போட்டாச்சு, மொட்டை அடித்தாச்சு. அவ்வளோதான். பாப்பா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சிருந்தா, காய் சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தது. எல்லோரும் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all. புரட்டாசி மாதம் எல்லாருக்கும் நல்லபடியாக போட்டோம். கோவிந்தா.